الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. وقال أيضا: ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதன் குறையுடையவன். குறையுடையவன் மட்டுமல்ல, அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராய்ச்சி செய்பவனும் கூட. அடுத்தவர்களுடைய குறைகளை தவறுகளை ஆராய்பவன் அரைகுறை மனிதன். தன்னுடைய குறைகளை ஆராய்ந்து அதை சரி செய்யக்கூடிய மனிதன் முழுமையான மனிதன். நாம் அரைகுறை மனிதனா அல்லது முழுமையான மனிதனா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அன்பான பெருமக்களே, இங்கே பல நபர்களுக்கு தன்னுடைய குறைகளை ஆராய்வதற்கோ சரி செய்வதற்கோ நேரம் கிடைப்பது இல்லை. ஆனால் அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராய்வதற்கு, துருவி துருவி ஆராய்வதற்கு நேரம் பத்துவது இல்லை. தன் குறைகளை சரி செய்வதற்கு நேரம் இல்லை, அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராய்வதற்கு நேரம் போதுவது இல்லை. அப்படிப்பட்ட மனிதர்களாக இன்றைக்கு நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான், வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராயும்பவனும் புறம்பேசி திரிபவனுக்கும் கேடு உண்டாகட்டுமாக என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். ஹுமசா என்ற வார்த்தைக்கும் லுமசா என்ற வார்த்தைக்கும் உண்டான அர்த்தம் அல்லாஹ் ஒரே ஆயத்துல ரெண்டு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, அடுத்தவர்களை பற்றி புறம்பேசி திரிதல். ஹுமசா என்றால் அடுத்தவர்களுடைய குறைகளை பற்றி புறம்பேசி திரிதல். லுமசா என்று சொன்னால் அடுத்தவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்தல். இந்த ரெண்டு மனிதர்களுக்கும் அல்லாஹ் கேடு என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். ரபீ இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, முகத்திற்கு நேராக குறைகளை பேசுபவருக்கு ஹுமசா என்றும், முதுகுக்கு பின்பாக அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுபவருக்கு லுமசா என்று கூறப்படும் என்பதாக ரபீ இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். முகத்திற்கு நேராக ஒருத்தரை பற்றி குறை சொல்லுதுங்கிறது ஒண்ணு. சில பேர் முகத்துக்கு நேரா புகழுவாங்க, நீங்க அப்படி நீங்க இப்படின்னு புகழுவாங்க. முதுகுக்கு பின்னாடி அவன் அப்படி இவன் இப்படின்னு புறம் பேசுவான். இந்த இரண்டுமே தவறு என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். எனவே அன்பான பெருமக்களோ, எது எப்படியோ இது பாவம் என்று தெரிந்தும் இன்றைக்கு அதை நாம் சர்வ சாதாரணமாக செய்து வருகிறோம். இன்னைக்கு அதுக்காகவே டிவியில நிறைய சேனல், ஒருத்தவனை கழுவி ஊத்துறதுக்குன்னு ஒரு சேனல், இன்னொன்னு அடுத்தவனை பத்தி குறை குறை பேசி அடுத்தவர்களிடத்தில் இல்லாததை பற்றி பேசி அதை வைத்து சிரிப்பது, ஏளனம் செய்வது, பரிகாசம் செய்வது, இன்றைக்கு அதுவெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. அன்பான பெருமக்களை, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் புறம் பேசுதல் என்பதையும் அடுத்தவர்களை பற்றி குறை கூறுவதையும் சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது இஸ்லாத்தினுடைய பார்வையில் மிக பெரும் பாவம் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, இன்றைக்கு குறை சொல்லுதல் என்பது இன்றைக்கு ஒரு தொற்று நோயாக ஆகிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் அது நம்முடைய ரத்தத்திலேயே ஊறிவிட்டது. அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றது.
சின்ன வயசுல நாமெல்லாம் ஓடி போவோம், கல்லு தடுக்கி கீழே உழுகுவோம். திட்டுறது என்னமோ அந்த கல்லைத்தான். கல்லு தடுக்கி விட்டுருச்சு, கல்லுக்கு எந்த உயிரும் இல்லை. ஆனாலும் நம்முடைய கண்கள் பார்க்காமல் கல்லு தடுக்கி நாம கீழே விழுகுவோம். ஆனா திட்டுறது அந்த கல்லை திட்டுவோம். குழந்தைய சேட்டை பண்ணுச்சுன்னா குழந்தைய திட்ட மாட்டோம், அப்படியே உங்க அம்மா மாதிரியே. குறை சொல்லுவது என்பது இன்றைக்கு நம்முடைய ரத்தத்திலேயே ஊறி போய் விட்டது. அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராய்வதற்கு முன்பதாக நம்முடைய குறைகளை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நம்மகிட்ட எவ்வளவு குறை இருக்குது என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். வேடிக்கைக்கு ஒரு கதை சொல்லுவார்கள். ஒரு மாணவர், அவர்கிட்ட நிறைய திறமை இருந்தது. அதுல ஒரு திறமை அழகாக படம் வரைகிற திறமை. அவர் என்ன செஞ்சார், அந்த மாணவர் ரொம்ப அழகா ஒரு படத்தை வரைஞ்சு பொதுமக்கள் எல்லோரும் பார்க்கக்கூடிய இடத்துல வச்சுட்டார். அந்த படத்தை வச்சுட்டு கூடவே ஒரு வாசகத்தையும் எழுதினார். ஏதாவது குறை இருந்தா ரவுண்டு பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அந்த மாணவர் பார்க்கறாரு, படம் ஃபுல்லா குறை. அவருக்கு ரொம்ப கவலையா போச்சு, இவ்வளவு அற்புதமா படம் வரைஞ்சு இவ்வளவு குறை கண்டுபிடிச்சிருக்கிறாங்களே மக்கள்னு சொல்லிட்டு போய் அந்த படத்தை எடுத்துட்டு போய் தன்னுடைய ஆசிரியர்கிட்ட கேட்கிறார், என்ன இப்படி என்னுடைய அழகான படத்தை இவ்வளவு குறை எழுதி வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்டோன்னே இந்த ஆசிரியர் சொன்னாரு, வாசகத்தை மாத்தி எழுதி வை. என்ன எழுதி வைக்கிறேன்னா, இதில் உள்ள குறைகளை நீங்கள் சரி செய்யும் என்று எழுதி வை அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த மாணவர் மறுபடியும் ஒரு அழகான படத்தை வரைஞ்சு இப்படி வாசகம் எழுதி வைக்கிறாரு, இதில் ஏதாவது குறை இருந்தால் அந்த குறையை சரி செய்வதற்குண்டான தீர்வை எழுதி வைங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிடறார். கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கிறார், அந்த படத்துல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப அந்த ஆசிரியர் சொன்னார், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு அடுத்தவர்களுடைய குறையை ஆராய்ச்சி செய்யறதுக்குத்தான் நேரம் இருக்குமே தவிர அந்த குறையை சரி செய்வதற்குண்டான தீர்வை சொல்லுவதற்கு எந்த மக்களும் தயாராக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு அப்படித்தான் நம்ம நிறைய பேர் இருக்கிறோம். அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராய்வதற்கு நமக்கு நிறைய நேரம் இருக்கும். ஆனால் அந்த குறைகளை சரி செய்வதற்குண்டான தீர்வை சொல்லுவதற்கு நம்மகிட்ட யாருக்குமே நேரம் இருக்காது. அதே போல நம்மிடம் எவ்வளவோ குறைகள் இருக்கும், அந்த குறைகளை சரி செய்வதற்கு நம்மிடத்துல நேரம் இருக்காது. இன்னும் சொல்ல போனா நம்மகிட்ட குறை இருக்குங்கிறதே நமக்கு தெரியாது. உலகத்திலே நாம தான் நல்லவங்க எல்லோரும் நினைப்போம். ஆனால் அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை ஆராய்ந்து அதை அடுத்தவர்களுக்கு மத்தியிலே பரப்புவதில் நம்மை விட திறமைசாலி இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் இந்த உலகத்திலே இந்த சமூகத்திலே சமூக நீதியும் சமூக ஒற்றுமையும் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொல்லித் தருகின்ற மூன்று உபதேசங்கள், மூன்று கட்டளைகள் அல்லாஹ் ஒரே ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டான். சூரத்துல் ஹுஜுராத், அந்த சூறாவிலே வரக்கூடிய ஒரு ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐ யகூனு கைரன் மின்ஹும். யாரும் யாரையும் தரம் தாழ்த்தி கேலி கிண்டல் பேச வேண்டாம். லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐ யகூனு கைரன் மின்ஹும். யாரை நீங்கள் தரம் தாழ்த்தி பேசுறீங்களோ, கேலி பண்ணி கிண்டல் பண்ணி பேசுறீங்களோ, உங்களை விட அவரு சிறந்தவராக இருப்பார். அல்லாஹ் சொல்லித் தருகிற பாடம், யாரும் யாரையும் தரம் தாழ்த்தி பேச வேண்டாம். மரியாதை குறைவாக, கண்ணிய குறைவாக, இழிவாக யாரை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய முதல் பாடம், முதல் கட்டளை. இரண்டாவது, பரஸ்பரம் குறை சொல்லி திரியக்கூடாது. யாரை பற்றியும் குறை பேசக்கூடாது. அவர்கிட்ட உண்மையிலேயுமே குறை இருந்தாலும் கூட அந்த குறையை பிரஸ்தாபித்து பேசுவது கூடாது என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்திலே சொல்லுகிறான். அதே போல அந்த அடுத்தவர்களை பற்றி குறை பேசுவது என்பது அதை அவருடைய மனதளவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே போல மூன்றாவது, காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் பட்டப்பெயர் வைத்து கூப்பிடக்கூடாது. வலா தனாபசூபில் அல்காப், அடுத்தவர்களை பட்டப்பெயர் வைத்து கூப்பிட வேண்டாம். அல்லாஹ் சொல்ற இந்த மூணுமே நம்மள்ட்ட இருக்குது. எதையெல்லாம் அல்லாஹ் செய்யக்கூடாது, செய்ய வேணாம்னு சொல்றானோ அந்த மூணுமே நம்மள்ட்ட இருக்குது. அடுத்தவங்களை பத்தி கேலி கிண்டல் பண்ண வேணாம், தரம் தாழ்த்தி பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு அதை நாம் சர்வ சாதாரணமாக செய்கிறோம். அடுத்தவர்களை பற்றி புறம் பேச வேண்டாம், குறை சொல்லி திரிய வேண்டாம். இன்றைக்கு நம்முடைய பொழுதுபோக்கு அம்சமே அதுதான். இன்றைக்கு நம்முடைய பொழுதுபோக்கு அம்சமே அதுதான். அடுத்தவர்களை பற்றி எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு குறை பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறை பேசுவதுதான் இன்றைக்கு நம்முடைய பொழுதுபோக்கு அம்சம். அல்லாஹ் தடுத்த இந்த மூன்று காரியங்கள் இன்றைக்கு நம்மிடத்திலே சர்வ சாதாரணமாக இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் செய்யாமல் விட்டால், அடுத்தவர்களை பற்றி குறை பேசாமல் இருப்பதும், அடுத்தவர்களை தரந்தாழ்த்தி பேசாமல் இருப்பதும், இதையெல்லாம் செய்யாமல் இருந்தால் சமூக ஒற்றுமைக்குண்டான வழி என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அன்பான பெருமக்களே, இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, பிறருடைய குறைகள் என்பது, அடுத்தவருடைய குறை என்பது வெறுமனே அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறை மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கக்கூடிய ரகசியத்தை வெளிப்படுத்துவதும் கூட குறை.
சில நபர்கள் தங்களுடைய குறைகளை வெளியே காண்பிக்காமல் ரகசியமாக மறைத்து வைத்திருப்பார்கள். அந்த ரகசியத்தை தெரிந்து வைத்து அதை வெளிப்படுத்துவது கூட குறை புறம் என்பதாக இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுவார்கள். அன்பான பெருமக்களே, யார் அடுத்தவருடைய ரகசியத்தை அடுத்தவருடைய அந்தரங்கத்தை தெரிந்து வைத்துக் கொண்டு அதை ஒட்டு கேட்கிறாரோ, சில நபர்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும், அப்படி பாம்பு காது மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்க ரொம்ப சத்தம் இல்லாம அப்படியே முணுமுணுன்னு பேசினா கூட அதை செவிதாட்டி கேட்பாங்க. அவங்களுக்கு வேலை அதுதான், ஒட்டு கேட்கிற வேலை. யார் அடுத்தவருடைய ரகசியத்தை அந்தரங்கத்தை செவிதாழ்த்தி ஒட்டு கேட்கிறாரோ நாளை மறுமையில் அல்லாஹ் அவருடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி உருக்கி ஊத்துவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதுவெல்லாம் நாம் தவிர்ந்திருக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்தவர்களுடைய அந்தரங்கத்தை அடுத்தவர்களுடைய ரகசியத்தை ஒட்டு கேட்பது கூட இந்த மார்க்கம் பெரும்பாவம் என்பதாக சொல்லித் தருகிறது. அன்பான பெருமக்களே, புறம் பேசுதல் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்ட கேள்வி. ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், புறம் பேசுறதுன்னா என்ன அப்படின்னு கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ உன்னுடைய சகோதரரை குறித்து அவருக்கு பிடிக்காத ஒன்றை கூறுவது புறம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது அந்த மனிதர் மீண்டும் கேட்டார், யா ரசூலல்லாஹ், அவர்கிட்ட இருக்கிற குறையத்தான் அடுத்தவங்கள்ட்ட சொல்றேன், இல்லாததெல்லாம் சொல்லல, அவர்கிட்ட இருக்கிற குறையத்தான் சொல்றேன், இருக்கிற குறையை சொன்னாலும் புறமாகுமா அப்படின்னு அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இருக்கின்ற குறையை அடுத்தவங்கள்ட்ட சொல்றதுக்கு பேரு தான் புறம், இல்லாததை சொன்னேன்னா அது பேர் அவதூறு. நான் இன்னைக்கு ரெண்டுமே நடக்குது. அடுத்தவங்களை பற்றி அவருடைய குறையை பேசுவது என்பதும் நடக்கின்றது, அடுத்தவிடத்தில் இல்லாத விஷயத்தை குறித்து சொல்லுவதும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நம்மிடத்திலே நடக்கிறது. அன்பான பெருமக்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி சொன்னாங்க. ரெண்டு பேருமே நபியினுடைய மனைவி. ஆயிஷா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், சஃபியா குள்ளமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒன்றும் பெரிய பாவம்லாம் இல்லை. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா குள்ளமா இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கோபமா சொன்னாங்க, ஆயிஷாவே, நீ சொன்ன இந்த வார்த்தை இருக்கிறது கடல்ல கலந்தா கடல் கெட்டு போயிடும். ஒரே ஒரு வார்த்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பத்தி சொன்னது ஒரு வார்த்தை, குள்ளமா இருக்கிறாங்கன்னு தான் சொன்னாங்க. நம்மள மாதிரி அப்படியே அடுக்கு தொடரல, அவங்க அடுத்தவர்களை பத்தி நிறைய பேசல, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கே ரசூலுல்லாஹ் சொன்னது, இந்த வார்த்தையே கடல்ல கலந்தா கடலே கெட்டு போயிரும் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நாம் இந்த பாவத்தை சர்வ சாதாரணமாக செய்து வருகிறோம் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் இந்த புறம் பேசி திரிபவர்களையும் அடுத்தவர்களுடைய குறைகளை சொல்லி திரிபவர்களுக்கும் அல்லாஹ் அல் குர்ஆனில ஒரு உதாரணம் சொல்லுவார். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூஹ். உங்களில் ஒருவர் தன்னுடைய இறந்த சகோதரருடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு யாராவது விரும்புவார்களா? சொல்லிட்டு அல்லாஹ்வே சொல்றான், விரும்ப மாட்டீங்க. அப்புறம் எதற்கு அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுகிறீர்கள், அடுத்தவர்களை பற்றி குறை பேசி திரிகிறீர்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். அயகுத்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் யாரும் யாரை பற்றியும் குறையோ புறமோ பேசி திரிய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்தில் வதாவில் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று தெரியுமா? நீங்கள் இருக்கக்கூடிய மாதம் புனிதமான துல்ஹஜ்ஜினுடைய மாதம். நீங்கள் இருக்கக்கூடிய இடம் புனிதமான இடம். அரஃபாவுடைய இடத்திலே அரஃபாவுடைய நாளிலே இருந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இருக்கக்கூடிய மாதம் புனிதமான மாதம். எப்படி புனிதமான மாதமோ, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எப்படி புனிதமான இடமோ, நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் எப்படி மக்கத்தில் முக்கர்ரமா சங்கையான ஊரோ, அதே போல உங்களில் ஒவ்வொருவரும் அவருடைய மானம் மரியாதை என்பது சங்கையானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே யாரும் யாரை பற்றி புறம் பேசுவதோ அடுத்தவர்களை பற்றி குறை பேசுவதோ கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாவிலே வைத்து சொன்னார். எனவே அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவதோ அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லுவது என்பதோ தடுக்கப்பட்ட கெட்ட விஷயம் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். எந்த அளவுக்கு உபதேசம் செய்தார்கள் என்று சொன்னால், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கேட்கும் அளவுக்கு சத்தமாக உபதேசம் செய்தார்கள். முஸ்லிம்களுடைய விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். யார் அடுத்தவருடைய விஷயத்திலே ரகசியத்திலே துருவி துருவி ஆராய்கிறாரோ, அடுத்தவருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்கிறாரோ, அல்லாஹ் அவருடைய குறையை துருவி துருவி ஆராய ஆரம்பிச்சிருவான். யார் அடுத்தவருடைய குறையை துருவி துருவி ஆராய்கிறார்களோ, அல்லாஹ் அவருடைய குறையை துருவி துருவி ஆராய ஆரம்பித்து விடுவார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த மனிதர் வீட்டுக்குள்ள இருந்தாலும் கூட அல்லாஹ் அவரை கேவலப்படுத்தி விடுவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பான பெருமக்கள், அடுத்தவர்களை பற்றி நாம் துருவி ஆராய ஆரம்பித்தால் நம்முடைய குறைகளை அல்லாஹ் துருவி ஆராய ஆரம்பித்து விடுவான். நம்மளை கேவலப்படுத்துவதற்கு அல்லாஹ் தயாராக ஆகிவிடுவான். அன்பான பெருமக்களே, அடுத்தவருடைய குறைகளை ஆராய்பவருக்குண்டான தண்டனை என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மிஅராஜ் பயணம் சென்றிருந்த பொழுது ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன். அவர்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட தண்டனையை கொடுத்திருந்தால் அவர்களுடைய நகங்கள் செம்பிலான நகங்களாக இருந்தது. அவர்கள் அந்த நகத்தை வைத்து தங்களுடைய முகத்தையும் தங்களுடைய நெஞ்சையும் கீறி கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீல்கிட்ட கேட்டேன், ஜிப்ரீலை இவர்களுக்கு எதற்காக இந்த தண்டனை என்று நான் கேட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் தான் தான் வாழ்ந்த காலத்திலே தன்னுடைய குறையை ஆராய்ச்சி செய்யாமல், தன்னுடைய குறையை ஆராய்ச்சி செய்யாமல் அடுத்தவருடைய குறையை ஆராய்ச்சி செஞ்சாங்க. அடுத்தவருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்ந்தார்கள். அதனால் அவர்களுக்கு இந்த தண்டனை என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அன்பான பெருமக்களே, அடுத்தவருடைய குறைகளை ஆராய்கின்ற பொழுது ஒன்றை யோசிக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை முதலில் நாம் சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அடுத்தவரிடத்திலே குறை இருந்தது என்று சொன்னால் சக மனிதர்களுக்கு மத்தியில் அதை வெளிப்படுத்தாமல் தனிப்பட்ட முறையிலே அவரை கூப்பிட்டு, உங்களிடத்தில் இந்த குறை இருக்கிறது, இதை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக தனிமையில் அவர்களுடைய குறையை கூறுவதுதான் நல்ல மூமினுக்கு அழகு. தவிர மனிதர்கள் இருக்கின்ற நேரத்திலே எல்லோருக்கும் மத்தியிலே அந்த குறையை வெளிப்படுத்தினால் நிச்சயம் அல்லாஹ் நம்முடைய குறைகளை வெளிப்படுத்துவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அன்பான பெருமக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், நபி அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் அடுத்தவருடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசி திரியாதீர்கள். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அன்பு காட்டுவதில் சகோதரராக இருங்கள். அடுத்தவரிடத்திலே குறை இருந்தது என்று சொன்னால் தனிப்பட்ட முறையில் தனிமையில் அவருடைய குறையை அவருக்கு சொல்லி சீர்திருத்தம் செய்வதை முயற்சி செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அன்பான பெருமக்களே, வாழும் காலமெல்லாம் அடுத்தவர்களுடைய குறைகளை மறைக்க முயற்சி செய்யக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. தனிமையிலே அவரை கூப்பிட்டு அவருடைய குறையை நிவர்த்தி செய்யக்கூடிய நல்ல பக்குவம் உள்ள நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.